அவங்க ஊர்ல வேணா அவங்க பெரிய ஆளா இருக்கலாம்டா, ஆனா நம்ம ஊர்ல நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. கோதை இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பேர் இருக்கு. நமக்கு ஒருத்தர் கூட ஆர்டர் கொடுக்காம போயிடுவாங்க.
பா, அவளுக்கு எல்லா இடத்துலயும் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குப்பா. இப்போ யார்கிட்ட போய் நாம கேட்கறது?
சீக்கிரமே ஆர்டர் வாங்குறதா நல்லது. வேலை நடக்கலைன்னா தொழிலாளிங்களுக்கு எப்படி சம்பளம் கொடுக்க முடியும்?
அது புரியுதுமா, ஆனா நமக்கு ஆர்டர் கொடுக்க யார் ரெடியா இருக்கா?
தமிழ், எனக்கு ஒண்ணு தோணுது.
சொல்லு.
நடுவுல ஒரு கம்பெனிக்கு நீங்க ரெண்டாயிரம் பீஸ் ஆர்டர் செஞ்சு கொடுத்தீங்கல்ல?
ஆமா, அவங்களும் நம்ம ஒர்க்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கல்ல, திரும்ப நம்ம கூட பிசினஸ் பண்ண ரெடியா இருக்கோம்னு சொன்னாங்க.
அப்போ அவங்க கிட்டே கேட்டு பார்க்கலாமே.
நல்ல ஐடியா தான். ஆனால் பெரிய பெரிய கம்பெனி இப்போ நமக்கு ஆர்டர் கொடுக்கறது யோசிக்கிறப்போ இந்த கம்பெனி நம்மளுக்கு கொடுப்பாங்களா?
தமிழ், அந்த மேக்னா என்ன இந்த நாட்டுக்கே தலைவியா? அவ சொல்றது எல்லாரும் கேட்பாங்களா? யாருக்கும் பயப்படாம நம்மள மாதிரி நேர்மையா பிசினஸ் பண்றவங்களும் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாம்.
ஆமாண்டா, ஆர்டர் கிடைச்சாதான் கம்பெனில வேலை நடக்கும்.
நம்மள அழிக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும். கண்டிப்பா இந்த ஆர்டர் கிடைக்கும். கடவுள் நல்லது பண்ணுவாரு. நீ கேட்டு பாரு.
சரிம்மா, நான் அந்த கம்பெனியில் பேசி பார்க்குறேன்.